அழைப்பு கொடுத்த என்னை அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திலே இந்த காட்டாங்கர்படை தேவனையூர் அரங்கத்திலேயே இன்னைக்கு அனைவரும் முன்னிலையிலே நான் வந்திருக்கின்றேன். இன்னைக்கு வந்து மோடியோட திட்டம் என்றால் அவருடைய சாதனைகள் எவ்வளவோ பல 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 எத்தனையோ அவருடைய செய்தல்கள் சொல்வதற்கு வாய்களும் இல்லை. வானத்திலே இருக்கின்ற நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் தெரியும், அந்த அந்த சந்திரனுக்கு மட்டும் தெரியும். கீழே அந்த தொண்டுகள் செய்த அத்தனை பேர்களுக்கும் அவர் செய்த சாதனைகள் தெரியும். எத்தனையோ வீடுகள், எத்தனையோ மேம்பாலங்கள், எத்தனையோ சாலை போக்குவரத்துகள், எத்தனையோ விமான நிலையங்கள், எத்தனையோ பள்ளிக்கூடங்கள், இதெல்லாம் வந்து மோடி திட்டத்தில் எல்லாம் செய்திருக்காங்க. காங்கிரஸ் காலத்தில் இருந்திருக்காங்க. காங்கிரஸ் காலத்தில் செஞ்சு ஒரு ரயில் நிலையத்தில் ரொம்ப உட்காரதுக்கு ஒரு இடம் இருக்காது. ஒரு ரயில் நிலையத்தில் இருந்தால் அங்கே உட்காரதுக்கு ஒரு மூத்திர கவுல் இருக்கு. இன்னைக்கு போய் மோடி திட்டத்தில் பாரு, சாப்பிடலாம், உட்காரலாம், தூங்கலாம், தூங்கலாம், அப்படி இருக்கின்றது. இன்னைக்கு விமான நிலையத்தில் போய் பாருங்க, காங்கிரஸ் காலத்தில் எப்படி இருந்துச்சு விமான நிலையம், இன்னைக்கு மோடி ஆட்சியில் எப்படி இருக்கின்றது விமான நிலையம் இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும், அந்த மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு போய் பாருங்க விமான நிலையம் எப்படி இருக்குது. இன்னைக்கு ரா ராமேஸ்வரத்தில் இன்னைக்கு ஐநூற்றி அறுபது கோடியில் இன்னைக்கு ஒரு மேம்பாலம் கட்டியிருக்காருன்னா அதுக்கு மேம் அந்த நா ராமேஸ்வரத்தில் மேம்பாலம் அது மோடியோட திட்டம் தான். இன்னைக்கு நாலு காஷ்மீரில் நாலாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடியில் இன்னைக்கு ஒரு பெரிய உலகிலேயே சாதனைக்காக புரிஞ்சிருக்காருன்னா அது மாதிரி உலக வரலாற்றிலேயே அந்த சாதனை மேம்பாலம் இது வரைக்கும் யாருமே கட்டின ஒரு பெருமையை கொடுத்தது அந்த மோடி தான். மறக்க முடியுமா? பக்கத்திலே நம்மளுக்கு அநீதியாக கொடுத்துக்கிட்டு பக்கத்திலே தொல்லை கொடுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் ஒரு பாகிஸ்தான் இருக்காங்க. அந்த கா அந்த காலத்திலேருந்து இதையும் அடக்கி உடக்கி இடுக்கி வீணாக்கினது அந்த நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிகள் அவர்கள் தான். பக்கத்தில் இருந்துக்கிட்டு இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்காருங்க. இதை சொல்லி சொல்லி பார்த்த மூணு நாளையில முறியடித்தவர் அந்த சித் ஆபரேஷன் சித்தூர் அந்த பாகிஸ்தானை அழித்தது.